புத்திர பாக்கியத்தால் பெரும் மகிழ்ச்சியடைந்த தசரத சக்கரவர்த்தி மன்னர்களையும் நாட்டு மக்களையும் எவ்வாறு மகிழ்வித்தார் என்பதை கம்பர் இங்கே அற்புதமாக படம் பிடிக்கிறார்.
வணக்கம் அன்பு தமிழ் நெஞ்சங்களே. தன்னோட குழந்தை பேருக்கு மகிழ்ச்சி அடைந்த அரசன் 7 ஆண்டுகள் வரி விலக்கு, ஏழை எளியவர்களுக்கு பொக்கிஷ கதவுகளை திறந்து விட்டதுன்னு உலகமே வியக்கும் வண்ணம் பறை அறிவிப்பு செய்தான். அந்த மகிழ்ச்சி அலை அத்தோட நின்னுடலைங்க. இன்னும் என்னென்ன அற்புதங்கள் நிகழ்ந்தது, வாங்க பாடலுக்குள் போலாம்.
படை ஒழிந்திடுக தம்பதிகளே இனி விடைபெறுக முடிவேந்தர் வேதியர் நடையுறு நியமமும் நவை இன்று ஆகுக புடை கெழுவிழாவொடு பொலிக எங்கணும்.
முதல்ல படை ஒழிந்திடுக அப்படின்னு சொல்றாரு. என்ன படைன்னு தெரியுமா? போர்ல ஜெயிச்சு எதிரி அரசர்களை சிறைப்பிடிப்பது வழக்கம் இல்லையா? அப்படி தன்னுடைய அரண்மனை சிறைச்சாலைகள்ல காவல் காத்துக்கிட்டு இருந்த படைகளை கலைச்சுடச் சொன்னாராம். என்ன ஒரு மனிதநேயம் பாருங்க. தன்னுடைய மகிழ்ச்சி மற்றவர்களுடைய துன்பத்தை நீக்கணும்னு நினைச்சிருக்கான். அடுத்தது தம்பதிகளே இனி விடை பெறுக முடிவேந்தர். இதுதான் அந்த உச்சக்கட்ட அறிவிப்பு. முடிவேந்தர் அப்படின்னா மகுடம் சூடிய மன்னர்கள், அதாவது தசரத சக்கரவர்த்தியால் சிறைப்பிடிக்கப்பட்டிருந்த சிற்றரசர்கள். அவங்க இனிமேலும் சிறையில இருக்க வேண்டாம். தம் பதிகளே அப்படின்னா அவங்க அவங்க நாட்டுக்கே அவங்க அவங்க வீடுகளுக்கே சந்தோஷமா விடை பெறுக, அதாவது விடுதலை பெற்று திரும்பி போகலாம்னு உத்தரவு போட்டான். தன்னோட மகப்பேறு சந்தோஷத்துல பிறருடைய துன்பத்தையும் போக்கி அவங்களுக்கு விடுதலையையும் ஆனந்தத்தையும் தந்திருக்கான். எவ்வளவு பெரிய மனசு பாருங்க. அதோடு வேதியர் நடையுறு நியமமும் நவை இன்று ஆகுக அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னா வேதம் ஓதுற வேதியர்கள், அதாவது அறிஞர்கள், அவங்களுடைய பூஜைகள், சடங்குகள், ஆன்மீக நியமங்கள், ஒழுக்கங்கள், வழிபாடுகள் எல்லாமே எந்த குறையும் இல்லாம நவை இன்று ஆகுக, ஒரு சின்ன குற்றம் கூட இல்லாம சரியா செம்மையா நடக்கணும்னு உத்தரவு போட்டான். வெறும் பொருள் வளமும் இன்பமும் மட்டும் ஒரு நாட்டுக்கு முக்கியமில்லை. ஆன்மீக பலமும் ஒழுக்கமும் தர்மமும் மிக முக்கியம்னு தெரிஞ்சு நடந்திருக்கான். தன்னுடைய சந்ததியினர் நல்லா இருக்கணும்னா நாட்டோட ஆன்மீக சூழல் ஆரோக்கியமா இருக்கணும்னு எவ்வளவு தூரம் சிந்திச்சிருக்கான் பாருங்க. கடைசியா என்ன சொல்றாரு? புடைக்கெழு விழாவோடு பொலிக எங்கனும் அப்படின்னா நாடு முழுக்க எல்லா இடத்துலையும் புடைக்கெழு விழாவோடு, அதாவது மிகப்பெரிய பிரம்மாண்டமான விழாக்கள் களை கட்டணும்னு உத்தரவு போட்டான்.
கோயில், தெரு, வீடுன்னு எங்க பார்த்தாலும் விழாக்கள் பொலிவோட நடக்கணும். மக்கள் கூடி மகிழணும், கொண்டாட்டமா இருக்கணும். அரசனுக்கு மகிழ்ச்சினா அது மக்களுக்கும் பரவி எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும்னு நினைச்சிருக்கான். என்ன ஒரு மக்கள் நேயம்! இப்படிப்பட்ட ஒரு அரசனின் ஆட்சி, அதுதான் ராமராஜ்யத்தோட ஆரம்ப விதைன்னு சொல்லலாம். அடுத்த பாடல்ல இன்னும் என்னென்ன நல்ல காரியங்கள் நடந்ததுன்னு பார்ப்போம். அதுவும் ரொம்பவே சுவாரஸ்யமா இருக்கும்.